சம்பாதிக்கிறதுங்கிறது இப்போ வந்து ரொம்ப இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தையே உங்களால் வந்து ஆள முடியும். உங்களை பார்த்து எல்லாம் வந்து பெருமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா பணம் சம்பாதிக்க கற்றுக்கணும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது வந்து பழங்காலத்துலேயே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது ஒரு 50 இயர்ஸு பிஃபோரே முன்னாடி சொல்லிட்டாங்க. இந்த புக்லேயே சொல்லிட்டாங்க. இந்த புவர் டேடி குட் டேடின்னு எத்தனையோ புக்கில் சொல்லியிருக்காங்க. இப்போவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது என்னென்னு சொல்லி உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அதனால தான் நீங்கள் இன்னும் பணம் சம்பாதிக்க தெரியாமல் ஒரு முட்டாளாக வந்து திரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ முட்டாளாக்க நினைக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டேயும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக வந்து பணத்தை இது வந்து சேமிக்கிற திறமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதாவது உங்கள் ஆடம்பரம், அதாவது நம்ம வந்து துணியில் எல்லாத்துலேயுமே வந்து ஆடம்பரம் காமிக்கணும். எப்போனா பணம் வந்து சேர்ந்த பிறகு, சேராததுக்கு முன்னாடி பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியாததுக்கு முன்னாடியே கையில் இருக்கிற பணத்தை சேமிக்காமல் அதை இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து தினமும் பண்ணிட்டோம்னா எல்லாமே வந்து வீணாக போயிடும். ஒரு தேவையில்லாத செயலில் ஈடுபட்டோம்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் முடியும். வந்து மதிக்கணும்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சே இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க பின்னால் ஒரு காலத்தில். அது புரிஞ்சுக்கணும். வந்து நம்ம வந்து நிறைய வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பார்க்காம இருந்திருப்பீங்க. நான் வந்து ஒரு இதுவாக அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணி போயிருப்பீங்க. வந்து பார்க்க வந்து உள்ளே வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றப்படுற சூழ்நிலையினால தான் அந்த வீடியோ பார்க்க வந்திருக்கீங்க. எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி வந்து சம்பாரிச்சு வந்து வாழ்க்கையில் முன்னேறது அதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து துன்பப்படுத்துகிறவங்க, அதாவது நம்ம வந்து காயப்படுத்துகிறவங்க எல்லார்கிட்டையுமே நீங்கள் சொல்லணும். நான் வந்து என்கிட்ட வந்து அறிவு இருக்குது, எனக்கு வந்து பணம் சம்பாதிக்கிற திறமை இருக்குது, நானும் நல்லா வந்தால் வந்து நல்லவனாக வந்தாலுமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கெட்ட தன்மை இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக ஜெயிக்க முடியும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ராடு பண்ணணும், அப்போ தான் வந்து முடியும். இல்லைன்னா எல்லா விஷயமும் நல்லதாக இருந்தால் நீங்கள் நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. அதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு குருவாகலாம் எல்லாத்துக்கும். ஏன்னா நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஒரு சிஷியனாக கூட ஆக முடியாது ஒருத்தர் குருக்கிட்ட. அந்த அளவுக்கு நீங்கள் முட்டாளாக தெரிவிங்க. அப்போ என்ன பண்ணணும், வந்து பணம் சம்பாதிக்கிற வழி வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வந்து நிறைய தேடணும், நிறைய தேடினா மட்டும் வந்து கிடைக்கும். அப்புறம் அது வந்து முன்னாடியே தெரிஞ்சது என்னது, ட்ரேடிங்கு, அதாவது சிட் பண்ண காசை போட்டு எடுக்கிறது இதான் தெரியும். வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா வந்து மற்றவங்க யாரும் சொல்லிட மாட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்ல தான் வந்திருக்கேன். அது வந்து சொல்லிட்டேன்னா வந்து கண்டிப்பாக வந்து முன்னேறிடுவீங்க. காயப்படுத்துறவங்க, நம்மளை வந்து ஏமாத்துறவங்க, நம்மளை வந்து முட்டாள்தனம் பண்ணுறவங்க அப்படின்னு எத்தனையோ வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்மளோட காயங்களை வச்சு அவங்க வந்து சந்தோஷம் வந்து அவங்க காயத்தை ஆற்றிப்பாங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. ஆனால் அவங்க வந்து ரொம்ப துன்பப்பட்டிருப்பாங்க. அதனால தான் அவங்க துன்பம் அவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் நிலை அனைத்தும் உங்களை திணிக்கிறாங்க. சரி, நான் எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடிங். இந்த ட்ரேடிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எது இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு நிறைய ஆப் வந்து இருக்குது. முன்னாடி மாதிரிலாம் வந்து ஏதாவது ஒரு 2 லட்சம் கொடுத்து ஏமாறுற மாதிரி கிடையாது. இப்போ கையிலே வந்து மொபைல் இருக்குது. அந்த மொபைல்லேயே நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஜிபே மாதிரி பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணி நிறைய சேமிச்சாலே போதும், நிறையா வந்து உங்களுக்கு காசு கிடைக்கும். அதுக்கு நான் வந்து நீங்கள் நிறையா வந்து கற்றுக்கணும். இப்போ வந்து டவுன் ஆகும், இப்போ வந்து எப்படி பிக்கப் ஆகும், அது மாதிரி தெரியாதனால தான் வந்து பல பேர் வந்து காசு போட்டு எடுத்தாங்க, நிறைய எடுத்தாங்கன்னு நினச்சி வந்து அதை தோற்று போய் வந்து முழிச்சு நிற்கிறாங்க. அதனால் நீங்கள் கஷ்டப்பட தேவை கிடையாது. நம்ம நாமளே வந்து காயப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான், நம்ம வந்து நாமளே ஒரு கெத்துன்னு சொல்லி காமிச்சிக்கிட்டா மட்டும்தான் வந்து முன்னேற முடியும். இப்போ நம்ம வந்து கெத்துன்னு காமிக்கணும்னா நம்ம வந்து நிறைய கற்றுக்கிட்டா மட்டும்தான் வந்து நம்ம கெத்துன்னு காமிக்க முடியும். இல்லைன்னா வந்து நம்ம வந்து மொக்கையாக்கிடுவாங்க எல்லோரும். நீங்கள் மொக்கையாக இருக்கக்கூடாது, கெத்தாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகள் தேடுங்க.
நிறைய தேடினா வந்து கிடைக்கும். வந்து எல்லாத்துக்கும் வந்து ஸ்லிப்பர் ஷாட் தரணும். அதாவது அவங்கள வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு பதில் தரணும். செருப்பால் வந்து அடிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போகணுன்னா கண்டிப்பாக வந்து பணம் சம்பாதிக்க வழியை தெரிஞ்சுக்கணும். அப்போனா வந்து வந்து முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனை பாயிண்ட் சொன்னாலும் சரி, எத்தனை கஷ்டம்னு சொன்னாலும் சரி, எத்தனை வந்து திமிரு வந்தாலும் சரி, என்ன தான் நீங்கள் வந்து கோவப்பட்டு என்ன வந்து சீனு காமிச்சாலும் சரி, உங்களுக்கு அந்த வழி வந்து தெரியலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும், வந்து அதுக்கான வழிகள் என்ன, அதுக்கான திறமை என்ன, அதுக்கான கற்றுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன, அந்த முயற்சியை போட்டால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். முயற்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக முயற்சி செய்யுங்க அப்படின்னா முயற்சி செஞ்சால் மட்டும் பத்தாது, அதுக்கான எண்ணம் வந்து மட்டும் பத்தாது. முயற்சி வந்து ஒரு ஈடுபாடோட எதில் வந்து காமிக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து பணம் சம்பாதிக்கணும், இதுக்காக நான் வந்து ஏதாவது ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வந்து ஒரு பணம் வரும் 10 நாள் கழிச்சு அப்படின்னு வருது. ஒரு காலம் கடக்கணும். அதாவது ஒரு 5-6 வருஷம் இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பணம் சம்பாதிக்க முடியும். அப்போ தான் வந்து ஈஸியாக வளர முடியும். சும்மா வந்து போட்டோன்னே பணம் வருமான்னு கேட்டால் வராது. அதான் நீங்கள் வந்து நல்ல உழைப்பு போடணும், நிறைய நேரத்தை செலவழிக்கணும், நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கணும், நிறைய படிக்கணும். மற்றவங்க வந்து எப்படி தோற்று போயிருக்காங்க, இதை வந்து இந்த முயற்சி பண்ணுறது அப்போ அதை கற்றுக்கணும், அப்போனா வந்து முடியும். அவங்க வந்து முயற்சி என்ன தோற்றுருக்காங்க, என்னென்ன கஷ்டம் வந்துச்சு, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலைன்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து எப்படி தோற்று போனாங்களோ அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அதனால தான் வந்து அவங்க கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து தோற்றுருக்காங்க, அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். நான் வந்து பண்ணுறப்ப அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சால் மட்டும் தான் முடியும். தன்னை எவன் தாழ்த்துகிறானோ அவன் தான் வந்து தன்னை வந்து உயர்த்தி வைக்க முடியும் அப்படிங்கிறது வந்து பல அறிஞர்களும் பல மன்னர் வந்து கூறியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் அறிஞ்சிக்கிட்டாலே போதும். இல்லைனா வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலைனாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய கற்றுருப்பீங்க. அப்போ வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவங்க சொன்ன கருத்துக்களை வந்து ஒரு ஈடுபாடோட பயன்படுத்தினா வந்து வந்து ஈஸியாக வந்து முன்னேற முடியும். இல்லைனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் கஷ்டமான நிலையில தான் வாழ்வீங்க. நீங்கள் வந்து நிறையா கற்றுக்கணும், நிறையா படிக்கணும், நிறையா வந்து ட்ராவல் பண்ணணும். அப்போ தான் வந்து நிறையா விஷயங்களை வந்து பார்க்க முடியும். அதாவது அவங்க எப்படி வந்து வாழ்க்கையில் வந்து பயணிச்சிட்ருக்காங்க, ஏன் இவங்களால் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியுது, நம்மளால் வந்து ஏன் முடியல அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு வந்து அவங்களுக்குள்ள இருக்கும்ல. அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ள இருக்கும்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும். அதான் அவங்க வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. சந்தோஷத்தை வந்து வெளிப்பாடு வந்து காட்டுறதுக்கு ஒரு இடம் கிடச்சிருக்கும். உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அது கிடச்சிருச்சு. நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து முன்னேற முடியும். முன்னேற முடிஞ்ச வாழ்க்கையை வந்து ஈஸியாக ஜெயிச்சிட முடியும். நீங்கள் வந்து யார்கிட்டையும் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு தங்கிட்டு அவங்க வந்து இப்படி வந்து இப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறது ஜாஸ்தி.